ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸில் கட்டாயம் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். ஏதோ ஒன்று நீங்கள் கட்டாயம் கற்றுக்கலாம். என்னோடய வீடியோஸ் வந்து உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரியான வீடியோஸாக இருக்காது, அதுக்கு நான் பொறுப்பு. போன தடவை வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு வீடியோ போடும்போது என்ன சொன்னேன்னா, இதுதான் இது ஒன்று மட்டும்தான் ஹார்வெஸ்ட் பண்ணாமல் இருக்குது, அதை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன்னா எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னேன். ஆனால் ஒரு விஷயத்த நான் சுத்தமாகவே மறந்துட்டேன். என்னென்னா, நான் ஒரு மஞ்சள் கிழங்கு ஒன்று நட்டு வச்சுருந்தேன். ஒரே ஒரு மஞ்சள் செடி இருந்தது. அது அது வந்து அதை பற்றியே எனக்கு ஞாபகம் இல்லை. ஃப்ரீஸும் வந்துருச்சு, ரெண்டு தடவை வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில் போயிட்டு பார்த்தா மேலே எல்லாமே ஃப்ரீஸில் ஒரு மாதிரி ஆயிட்டு இருந்தது. ஆனால் செடியோட அடிபாகம் வந்து பச்சையாக இருந்தது. அதை பார்த்ததுக்கப்புறம் ஓகே, உள்ளே ஒன்றும் ஆயிருக்காது, மண்ணுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. நல்லா ஃபுல் ப்ரெஷரில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த மஞ்சளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல வேலை ஒன்றும் ஆகலை அப்படின்ற ஒரு நிம்மதி வந்தது. இந்த தடவை கிடைக்கிற மஞ்சளை வச்சு தான் அடுத்த தடவை ஒரு பெட்டு ஃபுல்லாக மஞ்சள் நடணும்னு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுக்காமல் விட்ட உடனே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. எங்கே மொத்தம் ஃப்ரீஸ் ஆகி வேஸ்ட் ஆயிடுச்சோன்ற பயம் வந்துருச்சு. நான் கையில் வச்சிட்ருக்கிற இந்த பீஸ் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்டது. அதுலேருந்து வந்தது தான் இந்த மொத்த மஞ்சளுமே. நான் வச்ச பீஸ்லேருந்து இதை கணக்கு போட்டோன்னா இருபது மடங்கு விளைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு அறுவடை என்னை பொறுத்த வரைக்கும். மஞ்சள் நடணும்னு நீங்கள் யாராச்சும் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு டிப் என்னென்னா, மஞ்சளை ஃபுல் சன்லைட் படுற மாதிரியான ஒரு இடத்துல வைக்காதீங்க. ஓரளவுக்கு நிழல் இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா மஞ்சள் செடி ரொம்ப நல்லா வரும்.
நாம் பூசிக்கிற மஞ்சள், குழம்புல போடுற மஞ்சள், குங்குமம் தயாரிக்கிற மஞ்சள் எல்லாமே ஒரே விதமான மஞ்சள் செடியிலேருந்து தான் வரும். என்னென்னா, ரொம்ப பழைய மஞ்சளாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை குங்குமம் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதே இப்போது ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்சிருக்கிற இந்த மஞ்சள் தான் நாம் குழம்புல போடுறதுக்காக யூஸ் பண்ணுற விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் சென்டரில் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், செடியோட அடிபாகத்தில் உருண்டையாக இருக்கும், அந்த மஞ்சளை தான் பூசு மஞ்சளாக யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.